இளம் வயதிலேயே முடிவுக்கு வந்த ஜாம்பவான் கிரிக்கெட் வீரரின் கிரிக்கெட் சகாப்தம். அதிர்ச்சியில் உறைந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்கள். விபரீதத்தில் முடிந்த நேற்றைய ஐபிஎல் மேட்ச் உலகை உலுக்கிய சோகம். அதாவது நடப்பாண்டு ஐபிஎல் தொடரில் நேற்றைய தினம் லக்னோ அணியும் ஹைதராபாத் அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டி என்பது தொடங்குவதற்கு முன்பாகவே சுவாரஸ்யமாக பேசப்பட்டு வந்தது. அதற்கு காரணம், இந்த போட்டியில் வெற்றி பெற்றால்தான் லக்னோ அணி பிளே ஆஃப் வாய்ப்பை தக்க வைத்து கொள்ள முடியும். அதே போல ஏற்கனவே பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்த ஹைதராபாத் அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் லக்னோ அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பையும் பறித்துவிட முடியும். ஆகவே ஏற்கனவே பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்த ஹைதராபாத் அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் லக்னோ அணியையும் கையோடு வீட்டுக்கு அழைத்து சென்றுவிடும். இந்த எதிர்பார்ப்பில்தான் இந்த போட்டி தொடங்கியது. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த லக்னோ அணியோ அதிரடியாக விளையாடி 205 ரன்கள் வரை குவித்திருந்தது. ஆகவே கண்டிப்பாக இவ்வளவு பெரிய இலக்கை ஹைதராபாத் அணியால் சேசிங் செய்ய முடியாது என்றுதான் பலரும் நினைத்திருந்தனர். ஆனால் ஹைதராபாத் அணி பேட்டிங் செய்ய களமிறங்கி இவர்களும் அதிரடியில் கலக்க, குறிப்பாக அபிஷேக் சர்மா, ஹென்ரிச் கிளாசன், இஷான் கிஷன் உள்ளிட்டோரின் அதிரடியால் வெறும் 18.2 ஓவர்களில் இந்த போட்டியில் எளிதாகவே வெற்றி பெற்றுவிட்டது ஹைதராபாத் அணி. இந்த வெற்றி மூலமாக ஹைதராபாத் அணி சந்தோஷத்தில் குதூகலிக்க, அதே சமயம் இந்த தோல்வி மூலமாக பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்து உச்சக்கட்ட சோகத்தில் இந்த தொடரிலிருந்து வெளியேறியிருந்தது லக்னோ அணி. அதுவும் இந்த போட்டி நடைபெறும்போது இந்த போட்டியில் லக்னோ அணியின் வெற்றிக்காக லக்னோ அணியின் உரிமையாளரான சஞ்சீவ் கோயங்கா உச்சக்கட்ட பதட்டத்தில் காணப்பட்டார். அதுவும் அடிக்கடி கடவுளை வணங்கிக் கொண்டே இருந்தார். ஆனாலும் கூட இந்த போட்டியில் லக்னோ அணி தோல்வியடைந்து பிளே ஆஃப் வாய்ப்பை முற்றிலும் இழந்துவிட்டது. அதுவும் இந்த போட்டியிலும் வழக்கம் போல ரிஷப் பண்ட் சொதப்பியிருந்தார். ஆகவே இந்த போட்டிக்கு பிறகு மைதான களத்தில் ரிஷப் பண்டும் சஞ்சீவ் கோயங்காவும் சிரித்தபடி தெரிந்தாலும் லக்னோ அணியின் ட்ரெஸ்ஸிங் ரூமில் ரிஷப் பண்டை கிளி கிளி என கிழித்து விட்டாராம் லக்னோ அணியின் உரிமையாளரான சஞ்சீவ் கோயங்கா. இதனால் மனமுடைந்து போன ரிஷப் பண்டோ இனி ஐபிஎல்லிலேயே விளையாடப் போவதில்லை என்ற முடிவை எடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அந்தளவுக்கு உச்சக்கட்ட மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறாராம் ரிஷப் பண்ட். மேலும் இனிவரும் இந்த சீசனில் இருக்கும் ஐபிஎல் போட்டிகளை தாண்டி இனி எந்த ஒரு ஐபிஎல் சீசனிலும் விளையாடப் போவதில்லை என்றும் இந்திய அணிக்காக மட்டுமே இனி விளையாடுவதில் கவனம் செலுத்த உள்ளதாகவும் ரிஷப் பண்ட் தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்த செய்தி ஐபிஎல் ரசிகர்களை மேலும் அதிர வைத்துள்ளது. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.